ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் போன வாரம் துபாய் போயிருந்தேன். அங்கிருந்து என்னெல்லாம் கொண்டு வந்தேன்னு காமிக்கிறேன். வாங்கிட்டு வந்தது இது டிஷர்ட். டிஷர்ட் வந்து 4 இருக்குது. 4 பெரியவங்களுக்கு. இதில் ஒரு 7 டிஷர்ட் இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்கு. இதில் ஒரு 3 டிஷர்ட் இருக்குது. இது டீனேஜ் பசங்களுக்கு. அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு பேகு, ஷோல்டர் பேக் இது. இந்த மாதிரி பேக்கில் ஒரு 3. அப்புறம் இது 1, 4 4. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு 2 பேகு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு பேகு. அப்புறம் இது சுவீனியர் வாங்கணும். இது எனக்கு முதுகு சொரிகிற குச்சி துபாயில் வாங்கினது. ஸ்பைசஸ் விலை குறவு. அது பர்ஃப்யூம் ஒரு 5 வாங்கணும். அப்புறம் இதுவும் சுவீனியர். இது ஃப்ளைட்டில் கொடுத்த ஸ்நாக்ஸு. இந்த காஃபியும் துபாயில் வாங்கினது தான். பட்டை பூவு இதெல்லாம் கால் கால் கிலோ வாங்கினேன், விலை குறவு. பேரிச்சம்பழம் ஈரானோடதுன்னு சொன்னாங்க. இது 2 கிலோ வாங்கினேன். அப்புறம் இது என்னோடய தம்பி பொண்ணுக்கு, மேலே உள்ளது அக்கா பொண்ணுக்கு. இது மெட்ரோ கார்டு வந்து லாஸ்ட் டே, அதில் காசு இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அதுக்கு கிட்கேட் வாங்கிட்டோம். அப்புறம் டார்ச் லைட் ஊருக்கு. அப்புறம் அம்மாவுக்கு 2 நைட்டி, துபாய் நைட்டி புடவை. இது துபாய் புடவை 2 இருக்குது. ப்ளூ கலர் ஒன்று, இன்னொன்று ஒரு மாதிரி சாம்பல் கலர் மாதிரி 2 புடவை. வேறு என்ன காமிக்கணும்? இது எல்லாமே காமிச்சிட்டேன். இது எல்லாமே நான் ஊருக்கு பேக் பண்ணும். அப்புறம் இங்கே கைலி 2, துபாய் கைலி. இந்த ட்ரெஸ்ஸில் வந்து 3 இருக்குது. எனக்கு 2, அக்கா பொண்ணுக்கு 1. இந்த 2 ட்ரெஸ்ஸும் என்னோடது, எனக்கு வாங்கினேன். அப்புறம் இந்த மேட்டு ரொம்ப நல்லா இருந்து 4 மேட்டு வாங்கினோம் வீட்டுக்குள்ள கூட. அப்புறம் இதில் ஒரு 6 ட்ரெஸ் இருக்குது. இந்த 6மே எனக்கு வாங்கினேன் வீட்டில் போட்டுக்க. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு கிளிப்பு எத்தனை, ஒரு 4 கிளிப்பு இருக்கா. அப்புறம் வந்து இது ஒன்று, இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று ஒழுங்காக காமிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. இது அப்புறம் இன்னொன்று வாங்கியிருக்கேனே, இதோ இந்த ஹேர் பேண்ட் இது. அப்புறம் ரெண்டு டவல் வாங்கினேன் எனக்கு. ரெண்டு டவல், ஒன்று ஊருக்கு எடுத்துகிட்டு போவோம், ஒன்று நான் வச்சுப்பேன். அப்புறம் ஜுவல் வாங்கினேன், தோடு எனக்கு 2.5 பவுனில். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா, அவங்க வந்து சில்வர் கொலுசு ஆசைப்பட்டு கேட்டாங்க. அந்த கொலுசு ஒன்று வாங்கினேன், அதையும் இதில் சேர்த்து போடுறேன். அவ்வளோதான், துபாய் போய் வாங்கின பொருள் இவ்வளோதான். வேறு எல்லாம் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். உள்ள ஒரு பர்ஃப்யூம் இருக்குது, அதை நான் எடுக்கலை, உள்ள கொண்டு போய் வச்சுட்டேன் ரூமில். இவ்வளோதான் நான் வாங்கின பொருள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
Okay, take this two. It's okay, no problem. Box இது ஓகே தானே?
ஆ, அது ஓகே தான்.